நாணயங்கள் என்ற உடனே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வருவது அவற்றுடைய பொருளாதார பயன்பாடு. ஒரு பொருளை வாங்குவதற்காக நாணயங்களை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் நாம நினைக்கிறோம். ஆனா பல்வேறு காலகட்டங்களில் ஆட்சி செய்த அரசுகள் வெளியிட்ட நாணயங்களை பார்க்கும்போது அந்தந்த அரசுகளை பற்றிய ஒரு வரலாற்று சித்திரத்தை இந்த நாணயங்கள் அளிப்பதை நாம் பார்க்கலாம். அதனாலதான் வந்து இந்த கல்வெட்டுகள், இலக்கிய சான்றுகள் போல இந்த நாணயத்தையும் ஒரு முக்கியமான வரலாற்று ஆதாரமாக வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார். அவர் வந்து பல யாகங்களை பண்ணினார் அப்படின்னு நம்மளுடைய சங்க இலக்கிய பாடல்கள் தெரிவிக்கின்றன. அதை உறுதிப்படுத்தும் வகையிலே இந்த நாணயங்கள்ல வந்து அவர் தன்னுடைய அந்த யாக குண்டம், அஸ்வமேத யாகத்தை குறியிடக்கூடிய ஒரு குதிரை, யூபத்தூண்கள் இதையெல்லாம் வந்து பொறித்து அவர் நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்கார். போலவே வடமேற்கு இந்தியாவில் யௌதேயர்கள் என்கின்ற ஒரு அரசர்கள் ஆட்சி செய்தார்கள், அரச வம்சம். அவர்கள் வந்து முருகனை குலதெய்வமாக கொண்டவர்கள். அதனால அவர்களுடைய நாணயங்கள் வந்து முருகப்பெருமானை ஆறுமுகத்தோடு, வேலோடு, மயிலோடு எல்லாம் பொறித்திருக்கிறார்கள். மத்திய இந்தியாவை ஆட்சி செய்த சாதவாகனர்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய நாணயங்களில் வந்து தமிழ் மொழியை பொறித்திருக்கிறார்கள். போலவே நம்முடைய ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் தன்னுடைய இயற்பெயரான கோதண்டராமன் என்ற பெயரிலே வந்து அவருடைய நாணயங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த மாதிரி அந்தந்த அரசுகளை பற்றிய பல்வேறு தகவல்களை இந்த நாணயங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. பொதிகத்திற்கு முன்பு ஒரு நான்கு நூற்றாண்டிலிருந்து முகலாயர்கள் ஆட்சி காலம் வரையிலான இந்திய நாணயங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை, இந்த செய்திகள் போல பல செய்திகள் அடங்கிய இந்த அறிமுகத்தை இந்த புத்தகம் உங்களுக்கு அளிக்கிறது. வழக்கம் போல இதை வாங்கி வாசித்து உங்களுடைய பொன்னான கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.